தினத்தந்தி. அது நீதிபதி வீட்டுல கத்த கத்தையா பணம் கிடைச்சதுல.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அவர் சொல்லிட்டாரு, இன்னைக்கு பணத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பு இல்லை,
அப்படியா? அப்புறம் எப்படி வந்ததாமா?
ஆனா எங்க வீட்டுல தான் பணம் இருந்தது.
<laughs> ஆ நம்புற மாரி சொல்ல சொல்லுங்க.
<laughs> டெல்லி வீட்டில் கோடிக்கணக்கில் கைப்பற்றப்பட்ட பணத்திற்கும் எனக்கும் தொடர்பில்லை, ஹைகோர்ட் நீதிபதி விளக்கம்.
அப்படின்ட்டாரா? ம், ம்.
நீங்க ஒரு செய்தி சொல்லுங்க.
அதாவது இப்ப வந்து பிஎஸ்என்எல் இருக்கு பார்த்தீங்களா? பிஎஸ்என்எல் பேர்லயே வந்து மோசடி நடக்குதாமா.
ஆ இப்படி
அதாவது பிஎஸ்என்எல் வாடிக்கையாளருக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது.
சரி. ஆ ஆ
அன்புள்ள வாடிக்கையாளரே, உங்கள் கேஒய்சி தொடர்பான அடிப்படை தகவலை வந்து ட்ராய் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம் ஆ ஆ ஆ எனக்கு வந்தது. ஆ
அ அதனால வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து உங்களோட சிம் கார்டை வந்து தடை பண்ணிடுவாங்க.
இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பேச முடியாது. <laughs> ஆ
உடனடியா நாங்க சொல்ற நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணி பேசுங்கன்னு சொல்றாங்களாம்.
சரி.
அவங்க சொல்ற நம்பருக்கு பேசுனா, அது வந்து சந்தேகமான ஒரு நம்பர்.
<laughs> ஆ ஆ
உங்களுடைய இத வந்து பிளாக் பண்ணிருவாங்க.
ஆ ஆ
உங்க அக்கவுண்ட்ல இருந்து பணம் எடுத்துக்குவாங்க.
ஆ
அப்படிங்கிற தகவல் வந்து இப்ப செய்தியா வெளியிட்டிருக்காங்க.
அது சூப்பர் சூப்பர். இது கொஞ்ச நாளைக்கு முதலே நடந்தது.
இப்ப தொடர்ந்து இப்ப அதிகமா நடக்குதாமா.
அதான் இப்போ எனக்கு எனக்கு வந்தவரைக்கும் நான் சொன்னேன்.
ஓ! உங்களுக்கே வந்திருக்குதா?
இல்லை, எனக்கு வந்தவரைக்கும் சொன்னேன். நான் என்ன சொன்னேன், இந்த பிளாக் இந்த நம்பரை பிளாக் பண்ணிக்கோ, இதான் நமக்கு தொந்தரவு தான் அதிகமாகுது.
சரிங்க. அ. <laughs> அப்படி சொல்லிட்டீங்களா? ம்.
<laughs> நான் வேணா புது நம்பர் வாங்கிக்கிறேன், அது கொஞ்ச நாள் ஆகும்ல.
<laughs> ஓகே, ஓகே.
<laughs> அப்புறம் அவர் போனை வச்சுட்டாரு.
ம். ஓ! அப்ப வந்து உண்மதான்.
அப்புறம் இன்னொரு இன்னொரு ஃபோன் வந்தது.
சரி. அ.
இந்த மாதிரி வந்து நாங்கள் ட்ரைனிங் தர்றோம், ஒரு குறிப்பிட்ட சைட்டில் ட்ரைனிங் கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து நிறைய அப்படின்னு ரொம்ப நேரம் பேசினார்.
அ அப்படியா? சரி, சரி.
அப்புறம் நான் கேட்டேன், என்ன என்ன எதுக்காக இதெல்லாம் பண்ணணும்னு கேட்டேன்.
ம்ஹ்ம்.
பணம் சம்பாதிக்கலான்னாரு.
சரி. அ.
அப்புறம் நான் அடுத்த வழி சொல்லிட்டேன், என்கிட்ட இருக்கிற காசையே செலவு பண்ண முடியல தம்பி,
ஆ, ஆ. Right, right. அ.
நான் போன மாதம் வாங்க சமயத்தை எனக்கு செலவு பண்ண முடியல, அதுக்குள்ள இந்த மாதம் சம்பளம் வேற வந்துச்சு, இது வேற என்னடா பண்றேன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் <laughs> அப்படின்னு போன வச்சுட்டாங்க.
<laughs> அ, அ. <laughs> அ, அ. ஓ! திசை திருப்புனா வச்சர்றாங்க. அ.
ஆமா, அவங்க அவங்க தூண்டில் போடுவாங்க.
ஆசைப்பட்டு போனதே வந்து பிரச்சனை. ஆமா, ஆமா. Right, right.
<laughs> சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்ல வந்து சொல்லுங்க.
ம். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து சனி பெயர்ச்சி வருதும்பாங்க.
ம் ம்
சனி புடிச்சு ஆட்டுது அப்படிம்பாங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க.
நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? இப்போ என்னாச்சுன்னா, நேத்து முன்தினத்துல சனிக்கே ஒரு சனி பெயர்ச்சியாமா.
ஆ ம் சரி
சனி கிரகத்த வந்து ஒரு கொஞ்ச நாள் காணாமாமா.
<laughs> சரி.
எப்படி நீங்க சொல்றீங்கன்னா, இது வந்து அறிவியல் விஞ்ஞானப்படி
அ அ
சனி கிரகத்த சுத்தி ஒரு வளையம் இருக்குமாம்.
அ
ஆனா, அது வந்து ரொம்ப மைல் தூரத்துக்கு மேல இருக்குது.
ம் ம்
உயரம் கம்மி. நம்மிலிருந்து இங்கிருந்து வந்து டெலஸ்கோப்ல பார்க்கலாம். எல்லாம் கண்காணிச்சுட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அப்படி இருக்கையில, அந்த கிரகம் வந்து பூமியை வந்து சுத்திட்டு வரும்போது, ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து காணாம போயிருவாமா.
ஆ ஆ
நம்ம வட்டப்பாதையிலிருந்து காணாம போயிருமாம்.
சரி சரி, புரியுது புரியுது. ஆ ம் புரியுது ஆ.
பூமியிலிருந்து பார்க்க முடியாது. அ அதனால வந்து சனியே வந்து காணாம போயிருச்சுங்கிற ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க நேத்தைக்கு. கரெக்டா நேற்று இரவு ஒன்பது முப்பத்தி நாலுல இருந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம வட்டத்துல இருந்து வெளியே போயிருச்சாம்.
சூப்பர், சூப்பர். நல்ல செய்தி, நல்ல செய்தி. ஆ. ம். சரிங்க, சரிங்க. ஓ! ஓ!
அதை வந்து சனி காணாமல் போன செய்திங்கிற தலைப்பை போட்டிருக்காங்க.
ம்.
அதாவது பார்த்தா சனினால பிரச்சனைன்னு சொல்றாங்க, ஆனா அவருக்கே பிரச்சனைங்கிறத வந்து இந்த புரிஞ்சுக்கிறோம் நாம அறிவியல் விஞ்ஞானத்துப்படி.
சனிக்கே பிரச்ச சனிக்கே பிரச்சனை.
ஆமா, அரை மணி நேரம் வந்து காணா.
ம். அதான், அதான், அதாங்க.
இது ஒரு செய்தியை போட்டிருக்காங்க.
சரி, சரி.
அப்புறம் அடுத்து இன்னொன்னு குறிப்பிட்டு சொல்ற மாதிரி என்னன்னா, பெங்களூர்ல ராகவேந்திர சுவாமி கோயில் இருக்கு.
ஆ. ம். ஆமா.
அங்க வந்து போன வாரத்துல ஒரு பத்து நாள் ஃபங்க்ஷன் நடந்திருக்குது.
சரிங்க, சரிங்க. ஆ.
இந்த பத்து நாள்ல வந்து மூன்றரை கோடி ரூபாய் வசூலாயிருக்குது.
ம். அடேங்கப்பா! என்ன இதா அ நன்கொடை உண்டியல் மூலமா அந்த மாரி. ம்.
நன்கொடைகள் உண்டியல் உண்டியல் மூலமாவே, நன்கொடை இல்லாம உண்டியல் மூலமா மட்டும்
Super, super. Super, super. ஆ.
நல்ல ஒரு இலக்கை வந்து அவங்களுக்கு வந்து வந்துருச்சு, கிடைச்சிருச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பெங்களூர் போயிங் நிறுவனத்தை இருக்கு பார்த்தீங்களா, விமானம் நேத்தைக்கு மட்டும் நூத்தி எண்பது பணியாளர்களை வந்து நீக்கிட்டாங்க,
ஆமா, விமானம். ம். ஐயய்யோ! என்ன வே வேலை நீக்கமா? இது வேலை பணி குறைப்பு.
வேலை நீக்கம் பண்ணிட்டாங்களாமா, பணிப்பறிப்பு.
ஆ.
இதனால வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து அந்த அந்த பணியாளர்களுடைய குடும்பம் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிற தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க.
சரிங்க, சரிங்க.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா,
நீ தொடங்குனப்ப வேற ஏதோ சொன்னீங்களே! ஆ சொல்லுங்க.
என்னங்க?
இல்ல தொடங்குனப்ப பேப்பர் படிக்கிறதுக்கு பதிலா வேற ஏதாவது பண்ணோம்னீங்களே! சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆ ஐயோ, நீங்க உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது.
அத நீங்க வச்சுக்குமா என்னன்னு கேட்குறீங்க. இல்ல நீங்க வந்து இப்ப நீங்க சிவகிரி நியூஸ்க்கு வந்து நீங்க தான் பாண்டே.
ஆ சரிங்க,
அது என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க.
ஓகே. இப்போ என்னன்னா,
நீ குதர்க்கமான கேள்வி கேட்டாலும் சரி. <laughs> ஏன்னா, ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல தினத்தந்தியில பாண்டே இருந்தார்ல.
ம் ஆ சரி, ரவி பெர்னாட்டு இவங்களாம் பிரபலம் இல்ல.
அப்ப அவங்கலாம் கேள்வி கேட்டு, வே அந்த நிலையத்த விட்டு வெளிய போறதுக்குள்ளயே அவங்க ஒண்ணு அவங்களுக்கு புது பதவி வரும்.
ம்
இல்ல இருக்கிற பதவி போயிரும்.
ஆ சரிங்க. ஆமா கண்டிப்பா.
<laughs> நீ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு பார்க்கலாம். சொல்லுங்க. கேளுங்க.
இது வந்து உங்களை, அதாவது சிவகிரி நியூஸ் வந்து ஆரம்பிச்சது நீங்க தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆ. ஆ. சரிங்க.
நீங்க தான் அதை வந்து உருவாக்குனீங்க.
சரிங்க.
நீங்க சொன்னீங்க சுய படைப்பாற்றலை வந்து ஒவ்வொருத்தரையும் வளர்க்கணும் அப்படிங்கிற முக்கியமான கருத்து சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதன்படி வந்து எல்லாரும் வந்து ஆவலா சேர்ந்தாங்க, இன்னும் சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
உம் என்ன சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, அட நம்ம கருத்தையும் கேட்கறாங்க, நம்மளும் ஒரு திறமையை வளர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஆர்வத்துல நிறைய கருத்து இந்த ரெண்டு கடந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கருத்து சொன்னாங்க.
ம். ம், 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 ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்களுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து வெளியே வந்தது.
ம், ம், ம்.
பொதுவா பாத்தீங்கன்னா இப்போ பகல்ல ஒண்ணு ஒரு கருத்து சொல்றேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு விவாதம் வரும்.
ஆ, ஆ, ஆ. ம், ம்.
அந்த அன்னைக்கு தூங்கும் போது பார்த்தா நாம் வந்து இந்த பதில் வந்து இது மாதிரி கொடுக்கணும், நாளைக்கு நாம என்ன செய்யணும், அந்த சிந்தனை வந்து வரும்.
ம். ம், ம். சிந்திக்க வச்சுருச்சு. சிந்திக்க வச்சுருச்சு. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
நேற்று அப்படித்தான் நிறைய பேர் வந்து யோசனை தூங்குனாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வெடிஞ்சு பார்த்தா எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க.
ம். அதான், அதாங்க. ஆ, ஆ.
அட்மின்லேருந்து எடுத்துட்டு குறிப்பிட்ட நிபந்தனைகளை விதிச்சு வச்சுக்கிறீங்க.
சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க.
இவங்க தான் வந்து செய்தி சொல்லுவாங்க, இவங்க வந்து இந்த பணிகள் மேற்கொள்வாங்க அப்படின்னு.
ம், ம். ம்.
இப்போ இந்த இடத்துல வெ- வெடிஞ்சு பார்த்தா எல்லாம் ஆஃப் ஆயிருப்பாங்க.
ம். ம்.
மனசுல வந்து இதை எப்படி நம்ம அணுகிறதுன்னு.
ம்.
இதுக்கு என்ன காரணமா நீங்க சொல்றீங்க? எதனால இந்த மாதிரி ஒரு
தொடங்க தொடங்கப்பட்டதுங்க ஒரு எதேச்சையான விஷயம்.
ஆ சரிங்க.
எந்த திட்டமிடலும் இல்லை.
சரிங்க.
ஒரு பத்து பாஞ்சு பேருக்கு மட்டும் குழுவில் இருந்தா போதும்னு சொல்லி தான் ஆரம்பிச்சது.
ஓ! அப்படிதான் நினைச்சீங்களா?
இல்லம்மா, இது எதேச்சும் கை தெரியாம பட்டதான்ப்பா. நமக்கு என்ன பிளான் இருக்குது?
ஆஹ சரி, சரி. ஆ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க பொண்ணு வீட்டுல நான் போய் சித்திரை மாசம் வந்து இது சித்திரைங்க தை மாசம் வந்து உரம்பைக்கு போனோம். ஒரு பத்து நாள் லீவ் போட்டு. அந்த பொங்கல் லீவோட ஒட்டி வருதுல்ல லீவு, அதோட சேர்ந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு நாள் போட்டோம்.
ஆ சரிங்க. ஆமா.
ஒரு பாஞ்சு நாள் இருக்கிற மாதிரி பிளானு.
சரிங்க.
பெல்லாரியில என் பையன் ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு பையன் பேரன் இருக்கிறான். அவனை தூக்கிட்டு போய் விளையாடிட்டு இருந்த இதுல தீபாவளி பொங்கல் அன்னைக்கு இதுல பூ- பூங்காவில அவனை விளையாட விட்டுட்டு நான் இப்போ நம்ம வெள்ளிங்கிரி சாருக்கு ஃபோன் பண்ணேன் பொங்கல் வாழ்த்து சொல்றதுக்கு.
ம். சரி. ம். ஆ சரிங்க. ஓகே. ஆ.
அவர் வெகு நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு எப்போ பேசினாலும் அரை மணி நேரம் பேசுவார், நானும் பேசுவேன்.
ஆ சரி, சரி. ஆ.
உலக விஷயம்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியாக சொன்னார், நம்ம மூவா ஐயாவுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன விபத்தாகி போய் அவர் அவருடைய உள்வரம் சொன்னார்.
ம். ஆமாமா. ஆ.
அப்புறம் எனக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன் ஏன் எங்கிட்ட சொல்லுன்னு கேட்டேன்.
சரி. ஆ, ஆ.
அப்புறம் அவர் பத்து பாஞ்சு பேர் குறிப்பிட்டு இவங்கெல்லாம் உங்க கூட சொல்லியான்னாரு.
ஆஹ சரி, சரி. ஆ.
யாருமே சொல்ல, பல வீட்டு விருந்தாளி பட்னி.
<laughs> இங்க சாப்பிடலாம், அங்க சாப்பிடலாம்னு போய் கடைசியில எங்கேயும் சாப்பிட முடியாம.
இவங்க சொன்னாங்க அவங்க சொல்லுவாங்கன்னு நினைச்சு இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப அப்செட் ஆகிட்டேன்.
ம்.
ஃபோனை கட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அப்புறம் நான் யோசிச்சுட்டே அந்த பையன் கூட விளையாடி திடீர்னு நான் யோசிச்சேன், இவ்வளவு முக்கியமான நண்ப குரு நமக்கு அவரு பெற்றோராக இருக்க த- தகப்பனாரா இருந்து வழி நடத்தக்கூடியவர், நீண்ட நாள் பழக்கம்.
சரி, சரி. சரிங்க. ஆ. ம், ம், ம்.
அவருடைய விபத்தை நமக்கு தெரியலனா நம்ம சிவகிரிக்கு நமக்கு எவ்வளவு இடைவெளி ஆகி போச்சு.
சரி. ஆ. ஓ! ஆ ரைட், ரைட். ஆ.
அப்ப அதுக்கு ஏதாச்சும் ஒரு கருவி நம்ம பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு தி- அப்போதைக்கு என்னன்னு பேர் வைக்கலாம்னு சொல்லி சொல்லி யோசிச்சு சிவகிரி நியூஸ்னு வச்சேன்.
ஆ. ஓ! Right, right. ஆ, ஆ. சரி, சரி.
வச்சுட்டு என்னை நானே சேர்த்துக்கிட்டேன்.
ம், ம். சரி, சரி.
முதல் குழு உறுப்பினர் நான் தான்.
ஆமா. அமைப்பாளர்.
இந்த லிங்கை தூக்கி அதுதான் அதான் அம்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
<laughs> அப்படிதான் சொல்ல முடியும்.
இந்த லிங்கை தூக்கி நான் ஃபேஸ்புக் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டு பேரன் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே. ஆ.
அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு பேசி இருந்துட்டு ஒரு மூ- எப்போ நாலு மணிக்கு எந்திரிச்சு குழு பார்த்தா நூறு பேர் சேர்ந்துருக்காங்க.
ம். அ நானும் அப்படிதான் சேர்ந்தேன். நானும் ஃபேஸ்புக் பார்த்து தான் சேர்ந்தேன். அங்க பேர பார்த்ததையும் சரி ஏதோ ஒரு இதுல ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிற எண்ணத்துல தான் சேர்ந்துட்டேன்.
<laughs> ஆமா. அப்புறம் இப்படி சேர்ந்துருச்சு அந்த குழு சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம என்ன யோசிச்சோன்னா, ஓகே இதுக்கு ஒரு மக்களுக்கு என்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்க போல இருக்கு.
ம், ம், ம்.
அப்புறம் இது ஏதாச்சும் ஒன்று கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்புறம் நான் என்ன யோசிச்சேன், இந்த மாதிரி இது சி- சின்ன ஊர் தானே சிவகிரி, டெய்லி எத்தனை செய்தி வந்துட போகுது, மொடக்குறிச்சி தொகுதி முழுசும் செயல்பட்டாலே செய்தி வர கிடைக்கிறது சிரமம்.
ஆமாமா. ம், ம். ஆமாங்க. ஆ.
அப்ப அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணணும்ல அந்த நேரத்தை.
ஆமா. ம்.
அப்ப அவங்க தனித்திறமைகளை சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பிச்சோம்.
Okay, okay.
அந்த தனித்திறமையில பேச வந்த ஆளுகளை வச்சு நம்ம ஒரு ஏன் இது கொஞ்சம் சு- சுவாரஸ்யமா இருக்கு, அது வந்தவர் தான் சதாசிவ ஐயா.
ஆ. ஓ! ஓ சரி, சரிங்க. ஆ நடிகர் நடிகர், இயக்குனர்.
அப்புறம் அவருக்கு நான் பேசினேன், அஹ் அவருக்கு நான் பே அதான் அதெல்லாம் இந்த செயல்பட வந்தவங்களையும் நம்ம பொறுப்பாக மாத்திட்டோம்.
ஆ. ம்.
<laughs> நான் அவர்கிட்ட பேசினப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இது பிரமுகர் நிகழ்ச்சிக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்போம்ல, அது ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசினார் ஒரு தடவை.
சரி, சரிங்க. அ, அ. ஆமா, ஆமாங்க. ஆரம்பத்துல.
ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம்.
ம். சரிங்க. ம்.
அப்புறம் நான் அதை வந்து என்ன பண்ணேன்னு கேட்டா, இது நல்லா இருக்குதுங்க சுவாரஸ்யமா, இதையே ஏன் ஒரு நிகழ்ச்சியா பண்ணக்கூடாது, நீங்க சிவகிரி வரலாறுங்க மாதிரி ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சா அரை மணி நேரம்னு உருவாக்கணும்.
ம். சரிங்க. ம். சரிங்க. ஓ! சரி, சரிங்க.
ஆனால் அரை மணி நேரம் இதுல ஒத்து வராது.
சரிங்க.
இதுல நம்ம வாட்ஸ்அப்ல
ஃபோன்ல. WhatsAppல. ம்.
பயன்படுத்த முடியாதுல்ல. அப்ப அதுக்காகத்தான் ஆடியோவா யூடியூப்ல அப்லோட் பண்ணி அந்த லிங்கை தூக்கி இங்கே போட்டுடலாம்.
ஆமாங்க. ஓ! கேட்கும்போது நெனைக்கும்போது கேட்டுக்கலாம்.
ஆ எனக்கு போய் கேட்டுக்கலாம். இது ஒரு லிங்க் பாதுகாக்கப்படும். அந்த ஃபேஸ்புக் வந்து இது வந்து எப்பயும் பாதுகாக்கப்படும்ல, ஆவணமா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது பேர்த்து உருவாக்கணும்.
ஆமா, கண்டிப்பா. ம். ம், ம்.
அதுல மூவா ஐயாவெல்லாம் பேட்டி எடுத்தோம்.
ஓ! சரி, சரிங்க.
இன்னும் பேட்டி எடுக்க வேண்டிய பட்டியல் இருக்குது.
ம்.
மார்ச் நாள் எனக்கு கொஞ்சம் பிஸி, அதனால விட்டுட்டேன். ஒரு பத்து நாள் கழிச்சு ஆரம்பிச்சிருவோம்.
சரிங்க, சரிங்க. ம்.
அப்போ அந்த அடிப்படையில் அது படிப்படியாக பண்றப்போ என்னவா மாறிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு வந்து அறுநூறு எழுநூறு பேர் வந்துட்டாங்க. ஏன்னா நூறு பேர் வெளியே போயிருக்கவங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா எழுநூறு பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க.
ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, இப்போ இது வந்து ரெண்டு விஷயமா நான் பார்த்தேன்.
ம்.
ஒண்ணு வந்து நம்ம டேலண்டை கண்டுபிடிச்சாச்சு.
ஆ, சரிங்க. ம்.
யாரால என்ன முடியும், அவங்க குரல் வளம் என்ன, அவங்களுக்கு என்ன சரக்கு இருக்குது, என்ன மாதிரி அவங்க படைப்புத்திறனை கொண்டு வர முடியுங்கிற டேலண்டை கண்டுபிடிச்சிட்டோம்ல.
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
இந்த டேலண்டை வந்து நாம தனிப்பிரிவா மாத்துறோம்.
ஆ, எப்படி?
இவங்க யாரையுமே கைவிட மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். இன்னும் இன்னும் அவங்களை மேம்படுத்துறதுக்கு, இன்னும் திரைப்படத்துறையில வாய்ப்பு வாங்கி தர அளவுக்கு கொண்டு வர அளவுக்கு நான் பிளான் பண்ணிக்கிறோம்.
ஓ! ஐடியா வச்சிருக்கீங்க.
இதுல இருக்கிற குரல் பதிவு அத்தனை போட்டவங்க அத்தனை பேர்த்தையும் நம்ம வந்து எஃப்எம் ரேடியோவுக்கும் எஃப்எம் யூஸ் இது பண்ண போறோம், யூடியூப்புக்கும் யூஸ் யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க. ஓ! இன்னும் எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா இருக்குதுமா. அதுதான் நான் சொல்லியிருக்கேன். நமக்கு நீங்க பேச முழுசா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுல யாரும் அப்செட் அடைய வேண்டியது இல்லை.
சரி, சரிங்க. ஆ. Okay, okay.
இன்னைக்கு நம்ம பண்ண முடிவு இருக்குதுங்கன்னா, இந்த இது காலத்துக்கு ஏற்ற பயன்பாட்டாளருக்கான முடிவுங்க. நான் முதல்ல சொன்னது என்னுடைய விருப்பம்.
Okay, okay. சரிங்க. ஆ, ரைட், ரைட்டு.
என்னுடைய விருப்பத்துக்காக குழு செயல்படுத்த முடியாது.
ம். ஆ, ஆமாமா. ம்.
இன்னைக்கு ஐநூறு பேர் வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய தேவை என்னங்கிறத நான் நிறைவு பண்ணணும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ இது வந்து வெளியேறி போனவங்க அல்லது இந்த நம்ம இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயரிய பதவியில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் அவருடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கம்ப்யூட்டர் செக்ஷன் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சிவகிரிக்காரர்.
சரிங்க. ஆமாங்க.
அவருக்கு என்ன சிக்கல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி இந்த இந்த குழு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என்னவோ அதை மட்டும் பண்ணுங்க, இதை வந்து என்டர்டைன்மெண்ட் தனியாக கொண்டு வாங்கிறது தான் கோரிக்கை.
சரிங்க. ஆ.
எங்களால் இதை மெயின்டைன் பண்ண முடியல.
ஓ! சரி, சரி. ஆ.
அப்புறம் இது வாட்ஸ்அப் குரூப்பு நல்லா புரிஞ்சுக்கணும். வாட்ஸ்அப்னு சில ரூல்ஸ் இருக்குல்ல, அவங்க அந்த கம்பெனிக்கார வச்சிருக்கிற ரூல்ஸ் இருக்குல்ல.
ஓ! தனியா வச்சிருக்காங்களா?
அப்ப இல்ல அந்த அடிப்படையில இந்த வாட்ஸ்அப்னு ஒரு இப்போ ஐம்பது பேர் அறுபது பேருக்கு வாட்ஸ்அப் ஓகே,
எங்களுக்கு தெரியாது. சரிங்க. ஆ, சரிங்க.
நூறு பேர் இரநூறு பேர்னா அது வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும். அதை வந்து மேம்படுத்தி கொண்டு போய் இப்போ ஒரு குட் மார்னிங் ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, நூறு பேர் இருந்தாங்கன்னா இரநூறு குட் மார்னிங் ஆச்சா?
சரிங்க. ஆமா. ம்.
குட் நைட் ஒருத்தர் சொல்லுவாரு.
ம். ஆமா.
அப்புறம் அந்த குட் நைட் சொன்னதுக்கு ஒருத்தர் நன்றி சொல்லுவாரு.
<chuckles> ஆமா.
<laughs> அப்ப இதுல அமெரிக்கா இருக்கிறதுக்கு எவ்வளவு துன்பம்.
தொடர் தொடர் கதையா இருக்கு. ஆமா. ம், ம், ம்.
அவர் அமெரிக்கா போனதுக்கு என்ன ரீசனு? அவரு தொழில்நுட்ப ரீதியா மேம்பட்டு அவருடைய நிதி வந்து நம்ம ஊருக்கு பயன்படுது இல்ல, அவர் சம்பாதிக்க தான் போயிருக்கிறாரு.
வேல. ஆமா. ஆ, கண்டிப்பா. வருது, வருது. ஆமா. ம், ம், ம்.
நீ இங்க இருக்கிற ஒரு செய்தி வந்து நூறு தடவை சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
அவங்களுக்கு வந்து வ- கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஒரு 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 பெரிய காரியம் நடக்குது.
ம், ம்.
அப்ப அதை பத்தி நூறு செய்தி திருப்பி திருப்பி அவருக்கு போகுது. இது வாட்ஸ்அப் குறைபாடு, நான் யாரையும் தப்பா சொல்ல.
ஆமாமா. ம், ம். பொதுவா.
நீங்க ஆமா. அப்ப அப்ப நாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த பயன்பாட்டாளருக்கு தகுந்த மாதிரி அப்பதான் நம்ம உயர்மட்ட குழு அமைச்சோம்.
ம். ஓ! ரைட். அவங்க காரணம் அதுதானா?
என்னால சமாளிக்க முடியலப்பா, எனக்கு தெரியல.
சரி, சரிங்க.
தயவு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, எனக்கு தெரிஞ்சா நான் பண்றேன்.
ம், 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 ம்.
நம்ம எதாச்சும் கைதட்டு பட்டு ஆரம்பிச்ச குழு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டப்ப அதுக்கு நம்ம ஊருக்குன்னு உழைக்கக்கூடியவங்க இருப்பாங்களே, இந்த ஊர் பெரிய அனுபவமானவங்க இருப்பாங்களே, நான் அவங்ககிட்ட ஓடி போயிட்டேன்.
ஆமா, கண்டிப்பா. தக்க வச்சுக்கணும் அவங்க எல்லாத்தையுமே.
அவங்ககிட்ட ஓடி போய் காலில் விழுந்து சாமி என்னை காப்பாத்துங்கன்ட்டு.
ம்.
அப்ப அவங்க சில ஐடியா கொடுத்தாங்க.
ஓ! சரி, சரிங்க. ம்.
இப்ப அந்த அடிப்படையில் தான் இது படிப்படியா மாத்திட்டு வரோம். இதுல குறைபாடு இருக்கலாம், இது சரின்னு சொல்ல.
சரிங்க. ம்.
இதுவும் இதுலயும் குறைபாடு இருந்தா நம்ம அடுத்த மாசம் மாத்திக்கிறோம்.
ஓ! Right, right. மாற்றம் என்பது மாறாத ஒன்று.
எல்லாமே இல்லம்மா, எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் அண்ட் ட்ரையல்பாங்களே, ட்ரை பண்ணி பாக்குறோம், எரர் வந்தா மாத்திக்கிறோம்.
ஆமாங்க. ம். Okay, okay. ம்.
இப்ப நம்ம புதுசா இந்த துறைக்குள்ள வந்துருக்கிறோம். நம்ம ஆக்ஸ்போர்ட்ல படிச்சுட்டு வந்தா நான் பட்டம் வாங்கிட்டு அங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
அது ஒண்ணும் கிடையாது. ம்.
நாமளே உங்க ஊரு உங்க ஊர்ல சாய துணி நினைச்சிட்டு இருந்தால் தானே எனக்கு எப்படி திடீர்னு அறிவு வரும்?
<laughs>
நான் நடிச்சா நீங்க நம்புவீங்களா எனக்கு அறிவு வந்துச்சுன்னு?
உண்மைய சொல்றீங்க. <laughs> ம்.
அப்போ இருக்கக்கூடிய விஷயங்களை இப்ப பெரியவங்களை வச்சு நம்ம இதை பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி. சரிங்க. அ.
இதுல சில குறைபாடு வந்தா இனிமே ஏதாச்சும் கருத்து சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட கொண்டு போயிருவேன்.
Okay, okay.
இங்க பாருங்க தாமோதரன் இந்த மாதிரி சொல்லிக்கிறாரு, நீங்க சொல்லுங்க சாமின்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரோ அதை கொண்டு வந்து செயல்படுத்துவோம்.
சரி. ம். Okay, okay. சரி.
அதுல தப்பு வந்தா மாத்திக்குவோம்.
ஓ!
இந்த இந்த தனித்திறமை இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் நம்ம கண்டுபிடித்த மாணிக்கங்கள்.
ஆ ரைட். நல்லது, நல்லது.
இந்த மாணிக்கத்தை நம்ம பதி பதிவேற்றம் பண்றதுக்கு இன்னைக்கு நான் அந்த ஸ்டில் ஒன்று போடுறேன். இன்னைக்கு இது வந்துருச்சு, எஃப்எம் ரேடியோடைய முகப்பு வந்துருச்சு.
வந்துருச்சுங்களா?
இப்போ பல இடத்துல அனுமதி வாங்கியாச்சு.
சரி, சரிங்க. ஆ.
இப்போ வந்து பிளே ஸ்டோருக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம்.
ஓ! Play Storeல அப்லோட் பண்ணியாச்சா?
அப்லோட் பண்ண பண்ணி நம்ம பண்ணியிருக்கிறோம். அவங்க இன்னும் அப்ரூவ் கொடுக்கல.
ஆ. குடுக்கல. ஆ சரி, சரி.
அவங்க ஒரு ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணுவாங்க.
ம். ம், ம்.
அது பத்து நாள் இருபது நாள் ஆகும்.
சரிங்க. ஆ.
இப்போ அதுக்கு ஆதாரமாக நம்ம என்னென்ன காட்டிக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த யூடியூப் சேனல் தான் நம்ம ஆதாரமாக காட்டிக்கிறோம்.
ஓ! அடிப்படையா?
எங்களுடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்கும், நீங்கள் இதை பா பார்த்துட்டு எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இதை தான் எங்களுக்கு ஆவணம் காப்பகுது, நான் எஃப்எம் ரேடியோவில் இப்படி தான் செயல்பட போகிறோம், இது இல்லாமல் சினிமா பாடல்கள் இருக்கும், இதான் நம்ம அப்ரூவலுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க. ஆ. சரிங்க. ஆ, ஆ. சரி, சரிங்க. ம்ஹ்ம்.
அது கிளிக் ஆயிடுச்சு, எல்லா துறையிலும் கிளிக் ஆகி இப்போ வந்து கூகுள் பிளே ஸ்டோர் அது எப்பவுமே சாதாரண கூடிய வேலை, அது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை.
சிறப்பு, சிறப்பு. இவ்வளோ தூரம் கொண்டாந்தது பெரிய சிறப்பு தான்.
அதை கொண்டு வந்துருக்கிறோம் நம்ம. இப்போ இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் நீங்கள் எதுன்னு சொல்றீங்க, சிந்தனையாளர் சொல்றீங்க இல்லையா, இந்த படைப்பாளிகள் வந்து யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் சேனல் அது.
சரி. ஆமாங்க. ஓ! இன்னும் வாய்ப்பு நெறைய வருது அப்போ.
நீ எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுமா.
சரி, சரி. Okay, okay. நான் கூட வந்து
நான் எல்லாத்துக்கும் என்ன சொல்லி நான் எல்லாத்துக்கும் என்ன சொல்லிக்கிறேன்னா, நூறு ஆடியோ வேணும் உங்க சார்பா.
சரி. ஆ ரைட், ரைட்டு.
ஏன் சித்திரை சித்திரை ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம்.
சித்திரை ஒண்ணுங்களா?
ஆமா, இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு கச கசன்னு அறிவிக்க வேண்டாம் தான் பாத்துக்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம்.
ஓ! நல்லது, நல்லது. ஓ! சரி, சரிங்க. Okay, okay.
எல்லாருக்கும் இப்போ இப்போ நம்ம ஐநூறு பேர் இருந்தாலும் ஐநூறு பேர் நம்ம உடனே போய் சேராதுல செய்தி.
ஆமாங்க. ம், ம்.
இதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மினிமம் இருபத்தி நாலு ஆகும். எந்த வாட்ஸ்அப்ல எந்த செய்தி போட்டாலும் அவங்கவுங்களுக்கு நேரம் தானே பார்ப்பாங்க,
ம், ம். கண்டிப்பா. அவங்களுக்கு புடிச்ச நேரம் பாப்பாங்க.
அவங்களுக்கு நேரம் இருக்கா பேசிக்குவாங்க.
ஆ.
ம். ஆமாங்க.
திருப்பி நமக்கு நேரம் இருக்கும், நம்ம கேட்டுக்கலாம். இதானே இதனுடைய சிறப்பு.
ம். ஆமாமாங்க.
அப்ப இதை வந்து இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு போறோம். யாரும் எந்த விதமான படைப்பு திறனையும் குறைச்சிக்க வேண்டாம்.
ம், ம். இன்னும் ஊக்குவிக்கலாம்.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், யாரும் எந்த விதமான மனசங்கடமும் பட வேண்டாம்.
சரிங்க. ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இது நீங்க எப்போதும் மனசங்கடம் பட்டீங்கன்னா படைப்பு திறன் குறைஞ்சு போயிடும்.
கண் கண்டிப்பா. இன்னும் ஊக்கமா வரணும்.
நீங்க சம்சாரத்துக்கிட்ட மூஞ்சி சுழிச்சிட்டாலே அவுட்டு, இட்லி நல்லா வராது.
<laughs> ஆமா. <laughs>
அது அவங்களுடைய படைப்பு திறன் இல்ல.
ஆமா. உண்மை அதுதாங்க.
அப்ப இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஐநூறு அறுநூறு பேர் ஆயிரம் பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆயிரம் பேர் உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க.
சரிங்க. அ.
நான் திருப்பி எல்லாத்துக்கிட்டையும் சொல்றது என்னன்னா, இது வந்து இலவசமா கிடைச்சது சாதாரணமா இருக்குன்னு நினைக்காதீங்க.
சரிங்க. ம்.
ஒரு கோடி ரூபா முதலீடு பண்ணிக்குன்னு நினைங்க.
ம், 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 ம்.
உங்க திறமையை முழுசா காட்டுங்க.
கண்டிப்பா. ம்.
உங்களுக்கான எதிர்காலம் இருக்குது.
சரி, சரிங்க. நல்ல செய்தி.
அதுதான் நம்ம ஒரு நல்ல நிர்வாக திறமைகிட்ட போயிட்டோம்.
ம், ம். ஆமாமாங்க.
நேத்தே சின்ன சின்ன சங்கடம் வரப்ப நம்ம தனிநபரா இருந்தா தப்பான முடிவு எடுப்போம்.
ஆமாங்க. ம்.
அவன் உடனே அவங்க டிஸ்கஸ் பண்ணா போருங்க பாத்துக்கலாம்னாரு.
ம், ம். அதே ஒரு குழு அமைச்சிருக்கீங்க.
இந்த பிரச்சனை இல்ல, இந்த பிரச்சனைக்கே இப்படின்னா இன்னும் எத்தனை பிரச்சனை இருக்குது.
<laughs> கண்டிப்பா. வரும் நெறைய வரலாம்.
ஆமா, அப்ப அப்ப நாம என்ன பண்றோம் கேட்டா, இதுதான் என்னுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பாதுகாப்பு கவசத்தை ஏற்படுத்திட்டேன்.
சந்திக்கலாம். ம். சரிங்க. ம்.
இந்த பாதுகாப்பு கவசம் வழி பிரகாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நல்லது, நல்லது.
நம்ம இதுல ஏதாச்சும் பின்னடைவுகள் வந்தா மாத்திக்கலாம்.
Okay, okay, okay.
இந்த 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 பத்து பதினஞ்சு இந்த அதுதான் முறைப்படி அறிவிக்கலாம் தான் வெயிட் பண்றேன். வித்தின் வீக்ல நமக்கு கூகுள் பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் டவுன்லோட் பண்ணலாம்.
அப்படிங்களா? சரி, சரி. நல்ல செய்தி.
அது வந்ததுக்கப்புறம் அதுக்கான கட்டமைப்பு ஏற்படுத்துவோம்.
ம்.
இப்போ அதுக்கு யார் இன்சார்ஜா இருக்கிறது, அதுக்கு கீழே யார் யார் வர போறாங்க, எல்லாருக்கும் எத்தனை பேத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
சரி, சரி, சரி.
இது மட்டும் இல்லைங்கண்ணே, இப்போ அரச்சலூரும் இதையும் டெவலப் பண்றோம்.
Okay, okay.
அரச்சலூரும் முத்தூரும் இப்போ உடனடியாக டெவலப் பண்றோம்.
ஓ! நம்மள இணைஞ்சிறாங்களா?
ஆ இணைய போறாங்க. அங்க இருக்க நம்மள மாதிரி நாலு பேர்த்த கண்டுபிடிச்சி அவங்களோட பேசிட்டு இருக்கிறேன். இப்போ அவங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், நீங்க நீங்க ஒரு தனி எஃப்எம் ஆரம்பிக்க வேண்டாம், நீங்க ஒரு தனி குரூப் ஆரம்பிக்க வேண்டாம், ஃபேஸ்புக் இதெல்லாம் ஆரம்பிக்க வேண்டாம், எல்லாமே நான் பண்ணிட்டோம்.
சரிங்க, சரிங்க. ம். சரிங்க, சரிங்க. ம்.
Infrastructure ready.
ஆ ready.
நாங்கள் எங்களுக்கு மொத்தம் பன்னெண்டு மணி நேரம் ப்ரோக்ராம் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம இதுக்கு நம்ம ரேடியோக்கு அதில் மூணு மூணு மணி நேரம் பிரிச்சுக்கலாம்.
ஆ சரிங்க. ம்.
நாலு ஊருக்காரரு
ஓ! தொகுதி வாரியா? இடம் வாரியா?
நம்ம தொகுதி முழுசுன்னு வச்சுக்கோங்க. நம்ம மொரகஸ் தொகுதி முழுசும் இருக்கிறவங்க ப்ளஸ் காங்கேயம் தொகுதியில் இருக்கிற கொஞ்சம் பேர் முத்தூர் சேர்த்துக்கலாம்.
ம், ம். சரிங்க. ம். ம். சரி, சரிங்க.
பாதி பாதி காங்கேயம் தொகுதின்னு வச்சுக்கலாமே.
ம், ம். எல்லாம் இணச்சுக்கலாம்.
அப் அப்போ இந்த இருபது கிலோமீட்டருக்குள்ள நீங்கள் யார் முன் வர்றீங்களோ அவங்களுக்கு நான் மூணு மணி நேரம் ஒதுக்கிடுறேன்.
ம். சரி, சரிங்க.
சிவகிரிக்காருக்கு மூணு மணி நேரம் போதும். சிவகிரி வட்டாரத்துக்கு மூணு மணி நேரம் போதும்.
ம், ம். ஆமா, ஆமாங்க. ம்.
இந்த மூணு மணி நேரத்தில் அரை மணி நேரம் பாட்டு அரை மணி நேரம் நிகழ்ச்சிங்கிற மாதிரி தான் பிளானு.
சரிங்க, சரிங்க.
நீங்கள் முதல்ல இதை வாங்கி வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். நீங்கள் அடுத்த இன்னும் ஒரு மாதம் கழிச்சு கூட டெவலப் பண்ணிக்கலாம். ஸ்லாட்டை முதல்ல வாங்கிக்கலாம், முதல்ல கட்டமைப்பு ஏற்படுத்தலாம்.
சரி, சரி. ஓகே. ம், ம். சரி, சரி. ம். கண்டிப்பா. ம்.
எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. நமக்கு வந்து நிறைய படைப்புத்திறன்கள் இருக்குங்க.
ம், ம்.
இத்தனை பேர் இத்தனை மாணிக்கங்களும் முத்துக்களையும் இத்தனை நாள் தெரியாமல் இருந்தது.
தயாரா இருக்கிறாங்க.
இல்லை தயாராமல் இருக்கிறது மட்டும் இல்லை, வேலிடு பர்சன்ஸ் வேலிடு பர்சன்ஸ் திறமையான ஆட்கள்.
தெரிஞ்சுக்கிட்டோம். ஆ. ஆமாமா. ம், ம், ம். ஆமாமா.
இப்போ இவங்களால எங்கே போய் கண்டுபிடிச்சோம்?
ம், ம். இது மூலியமா கண்டுபிடிச்சிட்டோம்.
திக்காலி கொண்டா இருந்தாங்க. திக்காலி கொண்டா இருந்தவங்க எல்லா எல்லா வாய்க்காலும் ஒரு நதியில இணைகிற மாதிரி இங்கே வந்து இணைஞ்சிருக்காங்க.
ஆமா. ஒரு கண கட்டமைப்பு வந்துட்டாங்க.
இது முற்றிலும் இதே எதேச்சையா நடந்தது.
இணச்சுட்டாங்க, இணச்சுட்டாங்க. ஆமாங்க, ஆமாங்க. ம்.
அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தா நீங்களும் இந்த சினிமாவுக்கு வந்திருக்கீங்களா, நானும் இந்த சினிமாவுக்கு வந்திருக்கிற மாதிரி எல்லாரும் கை குலுக்கிறோம்.
<laughs> இணஞ்சுட்டாங்க. கண்டிப்பாங்க. ம், ம்.
நீங்க நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க.
அ இப்ப என்னன்னா, சிவகிரி செய்தி வந்து வெளியூர் மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க.
ம். ஆமாங்க.
அதுக்கு வந்து நம்ம நியூஸ் வந்து ஒரு வாய்ப்பா இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுபோல இப்ப நம்ம ஊர்க்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
இவங்களுக்கு வந்து இந்த செய்தி வந்து தெரிஞ்ச செய்தி.
ம்.
இவங்களுக்கு வந்து வெளிநாட்டு செய்தி வந்து சொல்ற மாரி, அதுக்கும் ஏற்பாடு பண்ணுங்க.
ம். பண்ணலாம். என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது.
ஓ! ஐடியா வச்சிருக்கீங்களா அதுக்குமே?
ஆமா. இப்ப நான் ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசுற மாதிரி அமெரிக்கால இருக்கவங்க உங்ககிட்ட பேசலாம்.
சரிங்க. ஓ! அப்படி வாய்ப்பு உருவாக்குறீங்க.
அப்ப இந்த நிகழ்ச்சியை அப்படி மாத்திக்கலாம்.
ஆ சரி, சரிங்க. ஆ ரைட்டு.
இந்த மூணு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் ஆரம்பிங்க, இல்லை நாலாவதா ஒருத்தர் வந்தாலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துடலாம்.
ஓ! அது ஏன்னா அப்பதான் வந்து இப்ப நம்ம செய்தி மத்தவங்க தெரிஞ்சுக்கிற மாரி, மத்த செய்தி மக்கள் தெரிஞ்சுக்கணுமில்ல.
ஆ. நான் ஓப்பனா சொல்றேன், அமெரிக்காவில் எப்படி பஸ் இருக்கும், எப்படி கண்டக்டர் இருக்குன்னு தெரியாம நான் செத்து போயிடுவேன்.
சரிங்க. ஆமா. ஆ.
ஏன்னா என்னுடைய ஆயுள் காலம் முடிஞ்சு போயிடும்.
ஆ தெரிஞ்சுக்கணுமில்ல.
அட கண்ணியாவது காட்டுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பா.
<laughs> கண்டிப்பா. ஆ, ஆ.
நான் சினிமாவிலேயே பார்த்துட்டு கேட்குறேன்.
<laughs> ஆமா. அதுக்கு ஒரு வழி பண்ணோணும்.
இப்ப நீங்க ஜப்பானிய கல்யாணம் வந்து எம்ஜிஆர் காலத்துல வந்தது படம்லாம் வந்து உலக சுற்று வாலிபம்லாம் வந்து இல்லையா?
ஆமாங்க.
அப்ப அது எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் மூலமா நான் சாதாரண ஆளு தியேட்டர்ல உட்காந்து அதை பார்த்தேன்.
கண்டிப்பா. ஆமா. அது ஒரு
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஊருக்காரருக்கு ஜப்பான்ல இருக்கிற எக்ஸ்போ நேர்ல பாக்குற வாய்ப்பு கிடைக்கிறப்ப அங்கிருந்து ஒரு நாலு போட்டோ எடுத்து போடணும்னு கெஞ்சி கெஞ்சி கேட்கிறேன்.
ஆமா. அத செய்யணும்ல அவங்க.
உனக்கு இந்த இறை இந்த இறைநிலை வந்து நீ ஜ- ஜப்பான் போறதுக்கு, அமெரிக்கா போறதுக்கு, டோக்கியோ போறதுக்கு, எல்லாத்துக்கும் அஹ், இது ஜோர்டான் போறதுக்குலாம் உனக்கு வாய்ப்பு கொடுத்தனா அங்கிருந்து ஏதாவது செய்தி சொல்லியா?
ஆமா. அத செய்யுங்க. அதுக்கு ஒரு வழி செய்யுங்க.
நீ நீ அவையடக்கம் அவையடக்கம்னு சொல்லி உட்காந்து நான் அதை பார்க்காமயே செத்து போயிருவேன் சிவிரிக்கார.
<laughs> ஆ அதையும் செய்யுங்க. அதுக்கு ஒரு பண்ணுங்க.
நான் அதை தான் கெஞ்சி கேட்கறேன்.
ம். அதான் நானும் கேட்கறேன்.
ஆ சொல்லுங்க அடுத்து.
இப்ப நம்ம செய்தி அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்களும் செ செய்தி நம்ம தெரிஞ்சுக்கோணும்.
இல்ல அது மூலமா பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். அவங்களும் அவங்களும் வீடியோ ஆடியோ எல்லாம் போடலாம். அதையும் நம்ம யூடியூப் என்ன நம்ம தான் மூணு வச்சிருக்கோமே.
ம்.
ஆடியோ பண்றதுனா எஃப்எம் ரேடியோ வச்சுக்கோங்க, இல்ல சிவிரி சேனல் யூஸ் பண்ணிக்கோங்க, சிவகிரி நியூஸ் வச்சுக்கோங்க.
சரிங்க.
இல்லைன்னா நீங்க ஏதாவது வீடியோவா கொடுத்தீங்கன்னா நான் சொல்லுங்க, யூடியூப்ல அப்லோட் பண்ணி உங்க லிங்க் இங்க போட்டுறோம்.
ம். போட்டுக்கலாம். ஆ ரைட், ரைட். ம்.
நம்ம லிங்க் தான் போட போறோம். அப்ப லிங்க்ல என்ன நன்மைனா செல்ல போய் அடைக்காது.
ம். அங்க போய் பார்த்துக்கலாம்.
நீ இல்ல நீங்க ஒரு பத்து போட்டோ போட்டு போடுறதுக்கும் ஒரு லிங்க் போடுறதுக்கும் லிங்க் தேவைப்பட்டா அந்த லிங்க் போய் ஜாயிண்ட் ஆகிக்கும்.
ஓ! சரி, சரி. ம், ம்.
அப்ப நம்ம பண்றது அப்படி ரேடியோ கேட்கற மாதிரி பண்றோம். யாருக்கும் எந்த நேர விரயம் இல்லை.
ம், ம். சரி, சரி. ஆமா. ம்.
இப்ப நம்ம நிகழ்ச்சி வந்து இந்த குழு இருக்கிற விட குழு இல்லாத ஆள் யூடியூப்ல அதிகமாக பாக்குறாங்க. இந்த நீங்க போட்ட நிகழ்ச்சி உட்பட நம்ம முந்தானத்தை என்னமோ பண்ணது முந்தானத்தை என்னமோ பண்ணது முன்னூத்தி ஐம்பது பேர் பார்த்துருக்காங்க.
ஓ! தனியா யூடியூப்ல பார்க்குறாங்க. முன்னூத்தி ஐம்பது பேர் பார்த்துருக்காங்களா?
ஆ அப்படியே பாருங்க.
ம். நெறைய பார்க்குறாங்க.
அப்ப குழு இல்லாதவங்களுக்கு இது போய் சேருது இல்லையா? அப்ப அது அதுக்கு யூடியூப் ஒரு பாலமா இருக்குது.
ஆமாமா. ம். ஒரு சாதாரணம்.
இதெல்லாம் எதையாச்சும் அமைஞ்சது.
ஆமாமா. ம். ம், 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 ம்.
இது நம்ம எந்த அறிவும் கிடையாது, ஊடக அறிவு எதுவும் இல்லை.
சரி, சரி. ம், ம். <laughs> திட்டமிடாம வந்த செய்தி எல்லாம்.
அப்பதான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க சொல்லுங்க, என்ன ஏதாச்சும் கேளுங்க.
ம். இன்னொரு டவுட் என்னன்னா, இப்ப வந்து செய்தியாளர்கள் வந்து நியமனம் பண்ணிட்டீங்க ஒரு மூணு பேர், அஞ்சு பேர.
ஆ நம்ம இல்ல,
நம்ம <laughs> ஆ ரைட்.
சதாசிவ ஐயா தான் பண்ணாங்க. சதாசிவ ஐயா தான் நாம் பண்ணோம்.
ஆ ரைட். Okay, okay. இப்ப எல்லாம் அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறீங்க?
ஏன்னா அவங்க கீழ இருக்கிற டீம் அது. ம்.
இல்ல சதா சதாசிவ ஐயா வந்து மிக திறமையான ஆளு, மிக நீண்ட திட்டம் இருக்கிற ஆளு.
இது மாரி செய்யணும் அப்படின்னு. ஆமாங்க. கண்டிப்பா.
நான் வந்து இங்க செயல்படக்கூடியவங்கள ஆறு முறைக்குள்ள கொண்டு போய் நான் சதாசிவ ஐயா கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ சரிங்க.
சதாசிவ ஐயா இந்த மூணு பேர்த்தையும் அவர் உருவாக்கிவார் அவருக்கு தகுந்த மாதிரி.
ஆ சரி, சரி.
புரியுது நம்ம சொல்றது?
ஆ புரியுது, புரியுது, புரியுது.
இப்போ நீங்க சிவடெக்ஸ் மேனேஜர் ஆகிட்டீங்கன்னா நான் வேற ஒரு டெக்ஸ்டைல் மேனேஜர் எப்படி உங்க விஷயத்தை தலையிட முடியும்?
Okay, okay. அப்படி சொல்றீங்க.
நான் எனக்கு வேற வேலை ஆகி போச்சு. நான் அடுத்த முத்துரையும் டெவலப் பண்ண போயிட்டேன்.
<laughs> ஓ! அந்த ட்ராக் வந்துட்டீங்க.
நான் நம்ம அடுத்தது நான் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் தான்.
<coughs> கண்டி ம், ம், ம்.
நான் நான் டெவலப் பண்றது தான் என்னுடைய வேலை.
Okay, okay.
இந்த நிறுவனத்தை உருவாக்கி ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சாச்சு.
ம். கண்டிப்பா. ம்.
இப்போ சதாசிவ ஐயாக்கு ஏதாவது டவுட் வந்து சிக்கல் வந்துன்னா அவர்கிட்ட போயிடுவார், மூவாகிட்ட
ஆ அவர் மறுபடியும் சொல்லுவாரு.
தேவைப்பட்டா.
<laughs> ஓகே.
அப்ப இந்த மூணு பேர்த்த தனக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க வேண்டியது. இதுவுமே வெள்ளோட்ட ஒளிபரப்பு தான். இது ஒரு மாசம் ஆகும், எல்லாரும் பிக்கப் ஆகணும்ல.
கண்டிப்பா. ஆமா. பழக்கம் நல்லா.
இப்போ ஜோதிமணி அம்மா ஜோதிமணி அம்மா ஒரு குடும்ப தலைவியா இருந்துக்கிட்டு அரசு பணியாளராகவும் இருக்காங்க, டீச்சர்கிட்ட நெருங்கி நெருங்கி இருக்காங்க. நம்ம கூட முப்பது வருஷம் தொடர்பு இருக்கு. நம்ம அரட்டை அரங்கம் நடத்தணும்ல, அப்புறம் தான் அவங்க பேசுறாங்க.
ஆமாங்க. ஆ ஆமா. எல்லமலை கோயில்ல.
இப்போ தாமோதரன் ஐயா அதே மாதிரி தான். நீங்க வந்து நம்ம நம்மளும் முப்பது முப்பத்தஞ்சு ஐம்பது வருஷமா இருக்கோம்.
ஆமாங்க. ம், ம்.
அப்போ இவங்கெல்லாம் வந்து நல்ல மனிதர்கள். இப்போ பிறகு இவர் நம்ம யாரு மனோகரன் ஐயா வந்து அது இது வந்த நாள்ல இருந்து பேசிட்டு இருக்காரு.
சரிங்க. ம். ஆமாமா. ம், ம், ம்.
இப்ப எல்லாமே குழந்தை பேச ஆரம்பிச்சிச்சு.
ம். எல்லாமே பேச ஆ ஆர்வமா இருக்காங்க.
அதை எப்படி இல்ல அதை எப்படி பேச வைக்கிறதுங்கிறது சதாசிவ ஐயா பாத்துக்குவாரு.
ஆ ரைட், ரைட்டுங்க. சரிங்க.
இவங்க இந்த குழு மூலமா ஆர்வமா செயல்படுறதுக்கு ஆர்வமா இருக்கிற, குடும்ப சூழ்நிலை ஒத்துழைக்கக்கூடிய, நேரம் ஒத்துழைக்கக்கூடிய, உடல்நிலை ஒத்துழைக்கக்கூடியவங்களை தான் நம்ம கொண்டு போய் இணைச்சிருக்கிறோம்.
ம். Okay, okay. சரிங்க.
இவங்களை பட்டை தீட்டி இன்னும் மேலும் மேம்படுத்திக்க வேண்டியது அவங்களுடைய வேலை, அவங்களுடைய படைப்பு.
ம், ம். சரி, சரி. அத அவங்க அவங்க மேற்கொள்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, okay, okay. இப்போ இன்னொரு செய்தி சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லுங்க.
ஆத்தூர் அருகே அ பழமையான பாறை சிற்பங்கள் கண்டெடுத்திருக்காங்க.
ம்.
ஐநூறு ஆண்டுகள் பழமையான பாறை சிற்பங்கள்.
Super super. ஆ
Vinayagar, Anjaneyar உருவத்துல எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
சேலம் ஆத்தூர் பக்கத்துல.
சரிங்க சரிங்க சரிங்க.
வசிஷ்ட நதின்னு ஒரு நதி.
ஆ
அந்த நதியில வந்து இப்ப அது எடுத்திருக்காங்க.
ம்.
அப்படியே விநாயகர் வந்து தத்ரூபமா இருக்கிற மாரி.
சரிங்க சரிங்க.
ஆஞ்சநேயர் சிற்பங்களோட. இது வந்து தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு பயன்படும்னு சொல்லி எல்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க.
ஆ அது சரி அது சரி.
அதே மாரி பெங்களூர்ல வந்து நல்லா மழை பெஞ்சிருக்குது.
ம்
அரை மணி நேரம் பெஞ்ச மழையில, ஒரு ராணுவ அதிகாரி இருபத்தி ஐயாயிரம் லிட்டர் தண்ணீர் சேகரிச்சிருக்கார்.
ம் ம். சரிங்க. அடேங்க அப்பா, மழை தண்ணி மட்டும்.
மழை தண்ணி மட்டும். தண்ணி தட்டுப்பாடு இருக்கிறப்ப வந்து இது முக்கியமா நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி
ஆ ஆ. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற டேங்க்ல வச்சிருப்பாரோ?
வச்சிருக்கார், வச்சிருக்கார், வச்சிருக்கார்.
நிலத்தொட்டி மாதிரி. ஆ
ஆமா. நிறுத்தம் வச்சு அ சேகரிச்சிருக்கார். இத வந்து அனைவரும் வந்து அவர பாராட்டியிருக்காங்க.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக பாராட்டியிருப்பாங்களே. ஏன்னா உங்களுக்கு அற்புதமான விஷயம்.
எல்லாரும் இது மாரி செஞ்சாங்கன்னா, தண்ணி பிரச்சனைய சமாளிச்சுக்கலாம்.
ஆ super super.
ஆ உங்க செய்தி சொல்லுங்க.
நமக்கு ஓரளவுக்கு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
Okay, okay. ஆ சரிங்க.
மக்களை போட்டு ரொம்ப தொந்தரவு வேண்டாம்.
ம். நாளைக்கு பேசிக்கலாமாங்க?
நான் நான் ரொம்ப நேரம் பேசுறேன், ஒரே குரல் பேசிக்கிட்டா சரி வராது.
ம், ம். நாளைக்கு பேசிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்னுடைய முதல் கட்ட வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.
தாமோதரன் ஐயாவுக்கும் நம்ம ஜோதிமணி அம்மாவுக்கும் மனோகரன் ஐயாவுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
சரிங்க.
உங்களுடைய திறமையின் அடிப்படையில், உங்களுடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் இந்த பொறுப்பு வந்து வழங்கப்பட்டிருக்குது.
சரிங்க.
நீங்கள் மூணு பேருமே ஒத்திசைவோடு செயல்பட்டு தினம் ஒரு முறையாவது நீங்கள் நம்ம இவருக்காக இல்லையா சதாசிவ ஐயாவோட பேசுங்க.
சரிங்க. சரிங்க. ஆ சரிங்க.
ஏன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு முப்பது நாள் ஒரு ட்ரைனிங் மாதிரி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு பார்த்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த மக்களுடைய சேவையை வந்து சிறப்பாக செய்யறதுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பும் வேணும்.
பேசுறேங்க. ம். சரி, சரிங்க. சரி. ம். சரிங்க, சரிங்க.
ஏன்னா அறுநூறு பேர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. என்ன சொல்றாங்க அப்படின்னு.
நீங்கள் நீங்கள் தான் எதிர்பார்க்குறீங்க. இப்போ எத்தனை பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இப்போ அறுநூறு பேர்ல நீங்கள் மூணு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் உணர்ந்துக்கணும்.
ஆமா. ஆ கண்டிப்பா. ம், ம். சரி, சரிங்க.
அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து இரநூறு பேர்த்துக்கான பிரதிநிதி.
ஆமா. கண்டிப்பா. ம்.
ஆ இரநூறு பேர்த்துடைய சார்பாக உங்களுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு.
ஆமாமாங்க. ம்.
அப்போ இது கிடைக்கிறதுக்கு அரிய ஒரு அற்புதமான வாய்ப்பு.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அந்த பொறுப்பை உணர்ந்து மிகச்சிறப்பாக செயல்பட்டு உண்மையான நேர்மையான நட்பெயரை இந்த குழு குழுவுக்கு ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறத இந்த பொறுப்பு வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க சதாசிவம் ஐயா.
எ ஆமாமா. எங்களுக்கு குடுத்த வாய்ப்புக்கு வந்து ஆ.
நான் ஒரு நீண்ட பட்டியல் கொடுத்தேன். நான் ஒரு நீண்ட பட்டியல் கொடுத்தல உங்க மூணு பேர் தான் டிக் பண்ணாரு.
குடுத்துருக்கீங்களா? சரி, சரி. ஓகே.
கொடுத்த கொடுத்தேன் முதல்ல கொடுத்து உங்க மூணு பேர் தேர்ந்தெடுத்தாச்சு.
ஆ. சரி, சரி. Okay, okay. நன்றி, நன்றி.
ஆனா அவருடைய தேர்ந்தெடுத்தது பிரகாரம் நீங்க உங்களுக்கு இந்த இது அவருடைய வழிகாட்டல் பிரகாரம் இதை பண்ணியிருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
அதனால் தயவு செய்து நீங்க எல்லாருமே மிகச்சிறப்பாக செயல்படணும். முடிந்தவரை தினம் ஒரு முறையாவது அவர்கிட்ட பேசுங்க, நிறைய வழிகாட்டல் கிடைக்கும். ஒரு முப்பது நாளைக்கு பண்ணுங்க.
சரி. சரிங்க.
நம்ம அடுத்து தேவைப்பட்ட அடிப்படையில் நம்ம செயல்படலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரி.
நன்றி, நன்றிங்க. வணக்கம்.
நன்றி. உங்களுக்கு நன்றி, நன்றி. சரி.